உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மாவீரன் தீரன் chinnamalai கவுண்டர் அவர்களின் நினைவு தினம் aadi பதினெட்டு அன்று வருட வருடம் மிக சிறப்பாக நடக்கும். அவ்வளவு ஒரு பிரம்மியமா இளைஞர் கூட்டம் அணிதிரண்டு மாவீரன் தீரன் chinnamalai கவுண்டர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வருவார்கள். அப்படி என்ன மற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பம்சம் மாவீரன் தீரன் chinnamalai கவுண்டருக்கு இருக்கிறது என்றால், அனைத்து தமிழ் சமூகங்களையும் அறமா ஒன்று சேர்த்து போராடியது மாவீரன் தீரன் chinnamalai கவுண்டர் அவர்கள் தான். வேறு எந்த சுதந்திர போராட்ட மாவீரர்களுக்கும் இல்லாத மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சமாகவே இது பார்க்கப்படுகிறது. ஒரு வேளாண் குடிமகனாக பிறந்து ஏறும் போரும் எங்கள் குலதொழில் என்ற எம் முன்னோர்களின் கோட்பாட்டை கையில் எடுத்து ஆயுதத்தை எடுத்து ஆங்கிலேய படைகளை விரட்டி அடிக்கிறார் மாவீரன் தீரன் chinnamalai கவுண்டர். அவரோடு சேர்ந்து அவருடைய இரு தம்பிகளுமே இறுதி வரை தியாகம் பண்றாங்க. அவர்களெல்லாம் வில் பயிற்சி, வாள் பயிற்சி, குதிரை ஏற்றம், தடிவரிசை முறைகளில், தடிவரிசை முறை இவங்களுடைய தனிச்சிறப்பான ஒரு கலை. அத்தகைய கலைகளை கற்று தேர்ந்து ஆங்கிலேய படைகளை மூன்று முறை சிதறடிக்க செய்கிறார்கள். பல பாளையக்காரர்களை ஒன்றிணைக்கிறார்கள். பரமத்தி அப்பிச்சி கவுண்டர், குமரவெள்ளைய கவுண்டர், வாரணவாசி கவுண்டர், மொண்டிச்சிலம்ப கவுண்டர் போன்ற பலர் தான் சார்ந்த சமூகத்தை சார்ந்த பலரை ஒன்றிணைக்கிறார்கள். இந்த ஒருங்கிணைப்புக்கு வராதவர்கள் மீது படையெடுத்து அவர்களை சமன் செய்கிறார்கள். ஆங்கிலேயர்களுக்கு துணையாக நின்றவர்கள் தன்னுடைய சொந்த சமூகமாக இருந்தாலும் அவங்களையும் எதிர்க்கிற அவங்களையும் எதிர்க்கிறாங்க. இப்படியெல்லாம் ஒரு மாபெரும் சிறப்பு. இது தான் சமூகத்தையும் தாண்டி ஓமலூர் சேமலை படையாச்சி, தூண்டாஜித் கான், கோபால நாயக்கர், விருபாச்சி கோபால நாயக்கர் போன்ற பலர் மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் பாளையக்காரர்களையும் அரவணைக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றில் அனைவராலும் போற்றப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய விடயமாகும். இறுதி மூச்சு வரை ஆங்கிலேயர்கள் பிடிபட்ட பிறகு ஆங்கிலேயர்கள் வந்து எத்தனையோ முறை கேட்டு பார்க்கிறான், நீ எங்களிடம் கப்பம் கட்டிவிட்டு சரணடைந்து விடு என்று. அந்த ஒரு செயலுக்கு மட்டும் அடிபணியாமல் தன்னுடைய இறுதி நொடி வரை தான் ஏற்றுக்கொண்ட அந்த சுதந்திர வேட்கையிலிருந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை மாவீரன் தீரன் chinnamalai கவுண்டரும் அவருடைய சகோதரர்களும். தூக்கு கயிறை முத்தமிடுகிறார்கள். கருப்ப சேர்வை, ஆஹ் குணாளன், பொல்லான் போன்ற மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களும் தீரன் சின்னமலையோடு வாழ்ந்தார்கள் என்று அந்தந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கொண்டாடும் போது என் இனக்குழுவில் பிறந்த மா மன்னருக்கு அது எவ்வளவு பெரிய சிறப்பான விஷயமாக நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. இத்தகைய சிறப்புகளை கொண்ட இந்த கொங்கு மண்ணின் கோணாக தன்னை முடிசூட்டி கொண்ட கோவை புரட்சிக்கு வித்திட்ட மா வீரனுக்கு அஞ்சலி செலுத்த வரக்கூடிய இளைஞர் கூட்டம் எப்படி வரணும்?
மா வீரனுக்கு அஞ்சலி செலுத்த வரக்கூடிய இளைஞர் கூட்டம் எப்படி வரணும்? எங்கேயோ யாரோ ஏதோ ஒரு பகுதிகளில் இந்த பஸ் வாகனங்கள் மீது ஏறி ஆடுறது, பொதுமக்களுக்கு இடையூறாக வருவது, பிறரை அச்சுறுத்தும் செயல்களை செய்வது, இப்படியான செயல்களை தவிர்த்து மாற்றார் கண்டிப்பா வியப்பாங்க. இவ்வளவு பெரிய ஒரு கட்டமைப்பு கொண்ட சமுதாயம், இவ்வளவு பெரிய நிலம் உடமையான சமுதாயம், உழைக்கும் சமுதாயம், பிறர் சொத்துக்கு ஆசைப்படாத ஒரு ஒழுக்க நெறி கொண்ட சமுதாயம், அப்படிப்பட்ட சமுதாய இளைஞர்கள் இவ்வளவு கட்டமைப்போட வர்றாங்களே அப்படிங்கிறத பார்த்து ஆச்சரியப்படணும். அப்படியான ஒரு செயலை செய்யுங்க. தயவு கூர்ந்து மது போதையில் ஒருவர் கூட வராதீங்க. மற்ற குரு பூஜைகளோ இல்ல மற்ற விழாக்களை ஒப்பிடும் போது இந்த kongu பகுதியில் நிகழும் மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களுடைய நினைவஞ்சலி என்பது ஒழுக்க நெறியோட தான் நடக்கும். அன்று ஒரு எழுச்சியான ஒரு நாள் அது. aadi பதினெட்டு என்பதே கிராமப்புறங்கள்ல ஒரு ஆஹ் எதா இருந்தாலும் aadi பதினெட்டு முடிட்டுங்க அப்புறம் பேசிக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வீரியமிக்க நாள். அந்த நாளுக்கு இந்த மா வீரனுக்கு அஞ்சலி செலுத்த வர்றோம். அப்படி வரக்கூடிய இந்த இளைஞர் கூட்டம் இப்படி வரக்கூடிய இந்த இளைஞர் கூட்டம் ரொம்ப ஒழுக்க நெறியோடு வரணும். எத்தனை இளம் வயது தலைமுறை தலைவர்கள் நம் சமூகத்திலிருந்து உருவாகிறாங்க, அதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். kongu தமிழர் எழுச்சி பேரவை, kongu சங்கர் அவர்கள் போன்ற பலர், kongu வேளாள கவுண்டர்கள் சங்கம் சேலம் மாவட்டம் திரு சுகுமார் அவர்கள், தமிழ் தேசிய கட்சி திரு தமிழரசன் அவர்கள், இளம் வயது தலைவர்கள் இளம் வயது தலைவர்கள் இந்த மண்ணுக்கு கிடைத்த வரமாக உதயமாகி வர்றாங்க. இந்த இனத்துக்கு ஒண்ணுன்னா காம்ப்ரமைஸே ஆகிறது இல்லை, போராடியே தீருவேன், இந்த இனத்துக்கானது தேவை, அதை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப கான்ஸ்டன்டா இருக்காங்க. இன்னும் எத்தனையோ தலைவர்கள், kongu முன்னணி ஆஹ் திரு ஆறுமுகம் அவர்கள், ஆஹ் மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி திரு தனியரசு அமைப்பினர், அவரை விட்டுருவோம், ஆனா அந்த அமைப்புல இருக்கக்கூடியவங்க எல்லாம் உணர்வுள்ளவர்கள் தானே. அப்படிப்பட்ட பல அமைப்புகள், பெண் தலைமை பிற சமூகத்திலும் இருக்கும். என் சமூகத்தில் ஒரு பெண் தலைமையே இல்லையே என்று நாம் எல்லாம் பார்க்கும்போது ஆஹ் யுவராஜ் அவர்கள் விட்டு சென்ற பணியை பொதுச் செயலாளராக என் இறுதி மூச்சு இருக்கும் வரை என் இனத்திற்காக நான் உழைத்து கொண்டே இருப்பேன்னு ஒரு பெண் ஆளுமையா வெளியே என்னன்னே தெரியாத நம் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாக்களை போன்ற ஒரு முகபாவனையோடு இருந்தாலும் ஆளுமை மிக்க ஒரு பெண் தலைமையா இன்னைக்கு உருவாகி நிற்கிறாங்க திரு சுவிதா யுவராஜ் அவர்கள். இப்படி பல தலைவர்கள் தலைமை ஏற்று பல இளைஞர் கூட்டம் வர்றோம். தயவு கூர்ந்து உங்களை எல்லாம் மன்றாடி வேண்டி கேட்பது ஒன்னே ஒன்றுதான், இது ஒரு ஒழுக்க நெறியான சமுதாயம். தண்ணி போட்டு சும்மா கறி வறு தின்னுப்ட்டு ஆஹ் சாயந்தரம் ஆச்சுன்னா எனக்கும் எனப்பட்டு இருக்குது அப்படின்ட்டு தண்ணியை போட்டு எங்கேயாவது ஆடிட்டு இருக்கிற இளைஞர்கள் விளைந்த நெல் குப்பைக்கு சமம். அறநெறியோடு என் சமூக பார்வை இதுதான். என் சமூகத்திற்கு ஒண்ணு என்றால் என் குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனைனா நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவேனோ அதை போலவே என் சமூகத்துக்காகவும் ரியாக்ட் பண்ணுவேன். என் இனம் என் மொழிக்கும் என் தாய் தந்தைக்கும் என் குடும்பத்துக்கும் நிகரானது என்ற ஒரே எண்ணத்தோடு நாம் இருப்போம்.
நமக்குள்ள வர பிரச்சனையை நாம பேசி தீர்த்துக்குவோம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு. அடுத்தவர்களுக்கும் ஒரு மரியாதை கொடுப்போம். அன்பே அனைத்தையும் வெல்லும், அன்பால் அனைத்தையும் சாதிப்போம். இல்ல நான் ஆயுதத்தை எடுத்துதான் உனக்கு பதில் சொல்வேன் அப்படின்னா, ஒருத்தன் நம்ம கிட்ட வந்து வேணும்னு பண்ணா அதுக்கான பதிலை நம்ம எப்படி அவன் நம்ம கிட்ட ரியாக்ட் பண்றாங்களோ அப்படிதான் நாமளும் கொடுத்தாகணும். அப்படிப்பட்ட இக்கட்டான நம்மளை பலரும் சாதி வெறியர்கள், சாதி வெறி பிடித்தவர்கள் என்ற போர்வையில் நம்மளை வந்து அப்படியே சுத்தி சுத்தி சொல்லக்கூடிய சூழல்ல கூட இந்த சமுதாயம் இன்னைக்கு வரைக்கும் பிறரை வாழ வைத்து தான் பழக்கப்பட்ட சமுதாயம். நம்மோடு வாழக்கூடிய அருந்ததி சமுதாயமா இருக்கட்டும், கொங்கு நாடார்களாக இருக்கட்டும், செட்டியார், முதலியார் போன்ற பல சமுதாயங்களும் நம்மை ஒரு அறநெறியான சமுதாயமாகவே பார்த்துட்டு இருக்கிறாங்க. காரணம், it's a virtual community. நம்ம வளரும் போது அவர்களுடைய வளர்ச்சியை பற்றியும் நாம் சிந்தித்து கொண்டே இருக்கிறோம். அதுதான் பிற பகுதிக்கும் இந்த கொங்கு பகுதிக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை முறை. அப்படிப்பட்ட சூழலில் இந்த ஆடி பதினெட்டுக்கு வரக்கூடிய இளைஞர் கூட்டம் தயவு கூர்ந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம், ரொம்ப ஒழுக்க நெறியோடு வாங்க. சும்மா தண்ணி போட்டு ராவடி பண்றதுதான் ஒரு பெரிய வீரம், அதுதான் கெத்துன்னு நினைக்காதீங்க. படிப்பறிவு தான் நமக்கான தெளிவை கொடுக்கும். மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டரும் அவருடைய சகோதரர்களும் பிற பாளையக்காரர்களும் ஒன்றிணைந்து போராடியது இந்த மண்ணுக்கான விடுதலைக்காக, இந்த மண்ணுக்கான சுதந்திரத்திற்காக. அப்படிப்பட்ட சூழலில் இப்படிப்பட்ட சூழலில் இந்த இளைஞர் கூட்டம் எத்தகைய ஒரு தியாகமிக்க வீரமிக்க ஒரு மரபணுவை கொண்ட ஒரு இளைஞர் கூட்டம். வெள்ளக்காரன் ஒரு ஜியோவே போட்டிருக்கான். சவுத் இந்தியன் ரிபிலியன்கிற புத்தகத்தில் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருக்கான். இந்த பகுதியில் வாழக்கூடிய அனைத்து பண்ணையக்காரர்களும் தங்களுடைய ஆயுதங்களை சமர்ப்பிக்க வேண்டும், தங்களுடைய பண்ணைகளில் ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது. இப்ப எவ்வளவு பெரிய புரட்சி நடந்திருக்கும். ஒரு ஒரு மாபெரும் ஒரு புரட்சி இந்த மண்ணில் ஏற்பட்ட புரட்சி அது. அத்தகைய அந்த புரட்சி விதைக்கப்பட்ட நாள். நமக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் நம் மண்ணில் நம்மளுடைய உடம்பில் மறைந்திருக்கக்கூடிய அந்த வீரியம் என்பது தன்னால் வரும். ஆனா அதை தாண்டியும் என்று நாம் பேனாவை கையில் எடுத்து படிப்பறிவை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். படிப்பறிவே நமக்கான தெளிவை நிச்சயமாக கொடுக்கும். நீங்க எந்த இயக்கத்தை சார்ந்திருந்தாலும் சரி, உங்க தலைவர்கள் உங்களுக்கான கருத்துக்களை விதைத்தால், தவறான கருத்துக்களை விதைத்தால் உங்க தலைவர்களை எதிர்த்து கேள்வி கேளுங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்தின் வலிமை. நிறைவு கருத்தாக நாங்க மீண்டும் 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 இந்த காணொலியில் நாலஞ்சு தடவை சொல்லிட்டோம், மீண்டுமே சொல்வது, அறநெறியோடு வாழும் சமுதாயம் இது. ஒரு அறநெறியோடு வருவோம். வீட்டுல இருக்க பெண்களும் வரக்கூடிய ஒரு நிகழ்வை உருவாக்குங்க. வேண்டாம் அங்க போனா எல்லாம் தண்ணி போட்டு பசங்க ஆடிட்டு இருப்பாங்கங்கிற ஒரு நிலையை தாண்டி இத்தகைய செயலை உருவாக்குங்க. நான்லாம் அங்க போய் என்னங்க பண்ண போறோம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கவர்களை கூட வந்து பாரு, ஒரு ஒற்றுமைக்கான இடம் அது அப்படிங்கிற அடிப்படையில இந்த தமிழ் நிலப்பரப்புல மீண்டும் மீண்டும் நாம் சொல்வது அதுதான். ஒரு எண்ணிக்கை பெரும்பான்மை தமிழ் சமூகம், ஒரே மாதிரியான வாழ்வியலை கொண்ட ஒரு சமூகம் இருக்கிறது என்றால் அது இந்த kongu vellala gounder சமூகம் தான். மாறுதட்டி சொல்ல முடியும். எண்ணிக்கை பலமும் நில உடைமையும் நமக்கான இரு கண்களா இருக்கு இன்னைக்கு. எப்படி உழைப்பும் உயர்வும் என் முன்னேற்றத்துக்கான இரு கண்களோ அதை போல நான் இருப்பிடத்தில் ஒரு அகதியாய் வாழாமல் இருப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய விடயமாக நமக்கு இன்னைக்கும் இருக்கு. மக்கள் தொகை மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நம்மளை அகதிகளாக்கியிருப்பான். நம்மளை எதிர்க்கணும்னு நினைக்கிற அந்த ஆஹ் ஒரு அருவருக்கத்தக்க கூட்டங்கள் அவ்வளோ பேர் இருக்கான். ஸோ நம்ம அதையெல்லாம் இளைஞர் கூட்டம் சிந்தித்து இனி வரும் காலங்களில் தெளிவாக செயல்பட்டால், நாம் ஒன்றுபட்டால் நிச்சயமாக வளமான கொங்கு நாடு படைத்தே தீர முடியும், அடைந்தே தீர்வோம் என்பதை மட்டும் இந்த இடத்தில் நிறைவு கருத்தாக கொடுத்து எல்லாரும் ஜாக்கிரதையா ஆஹ் ரொம்ப அவேர்னஸோட வந்துட்டு போகணும். நிச்சயமாக மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களை ஓடா நிலையிலோ சங்ககிரியிலோ வந்து அஞ்சலி செலுத்தினால் அது நம் இனத்திற்கு நாம் ஆற்றும் ஒரு அடிப்படை கடமை என்பதை மட்டும் இந்த இடத்தில் சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் பகிருங்கள். வாய்ஸ் ஆஃப் கொங்குநாடு சேனலோடு இணைந்திருங்கள். குரலற்றவர்களின் குரலாக நிச்சயமாக நம் சமூகத்திற்காக இந்த சேனல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். நன்றி.